Hi friends, welcome back to my channel. Friends, today I am going to share the world's richest person. All know very well about him. The person name is Elon Musk sir. So உங்கள் எல்லாருக்குமே தெரியும், உலகத்திலேயே மிகப்பெரிய முதல் பணக்காரர் யார் அப்படின்னா இலான் மஸ்க் அப்படின்றவர் தான். ஸோ அவரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். So Elon Musk born on 28th June 1971. He is a businessman actually. He well known for his key roles in Tesla, SpaceX and formerly in Twitter. He has been a senior advisor of American President respected Donald Trump sir and head of DOGE, Department of Government Efficiency. And I hope you all know he is the richest person. The Forbes estimated his net worth US dollar 384 billion. 384 billion. And his best piece of advice is constantly you think about the things you have been doing better and questioning yourself. So the thing, constantly think about how you could be doing things better and questioning yourself. So நம்ம இலான் மஸ்க் சார் பற்றி பேசிகிட்ருக்கோம். உண்மையிலேயே அவரை பற்றி பேசும்போது நம்ம எல்லாருக்குமே நம்ம நிறைய சம்பாதிக்கணும், வாழ்க்கையில் நிறைய அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அப்போ நம்ம அச்சீவ் பண்ணவங்களுடைய லைஃப்பை எடுத்து பார்க்கும்போது அவங்களுடைய வாழ்க்கையிலேருந்து நம்ம சில விஷயங்களை நம்ம கற்றுக்கலாம். ஸோ அது நம்ம லைஃப்க்கு நிச்சயமாக அது உதவும். ஸோ உலகத்திலேயே நம்பர் 1 பணக்காரர் அப்படின்றவங்க யாருன்னா இலான் மஸ்க் சார் தான். அவருடைய சொத்துடைய மதிப்பு ஃபோர்ப்ஸ் அவங்க எஸ்டிமேட்டட் பண்ணியிருக்கிறது எவ்வளோனா 384 US dollar, 384 billion US dollar. So 384 billion பில்லியன் எப்படி வரும்? Ones, tens, hundreds, thousand, 10,000, 100,000, million, 10 million, billion. அந்த மாதிரி எத்தனை billion? $384 billion US மதிப்பில் 384 பில்லியனுக்கு சொந்தக்காரர் தான் நம்மளுடைய இலான் மஸ்க் சார். ஸோ அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவங்க ஜூன் 28, ஜூன் 28, ஆமாம், ஜூன் 28 1971இல் பிறந்திருக்காங்க. இவங்க எதனால் மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்னா, ஒரு ஸ்பேஸ் எக்ஸ், இந்த ராக்கெட்லாம் ஸ்பேஸ் எக்ஸ் போன்றாங்க இல்லையா, அந்த ஸ்பேஸ் எக்ஸ், அந்த ஸ்பேஸ் எக்ஸுன்றது என்னன்றதை நிச்சயமாக நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். So space X, Tesla car எல்லாருமே பார்த்துருப்பீங்க. டெஸ்லா கார், ஸ்பேஸ் எக்ஸ், முன்னாடி ஃபார்மர் இருந்த ட்விட்டர், இது எல்லாத்துலேயுமே அவர் மிகப்பெரிய அவருடைய பங்கை கொடுத்துருக்கார். ஸோ அவருடைய பங்களிப்பு அப்படின்றது எந்த வரைக்கும் அவர் போயிருக்காரு நம்ம பார்க்கலாம். இப்போ அமெரிக்கன் பிரசிடெண்ட்டாக எலெக்டடான பெருமதிப்பிற்குரிய திரு டொனால்ட் ட்ரம்ப் சார் இருக்கார் இல்லையா, அவருக்கு ஒரு சீனியர் அட்வைசர் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு போஸ்டிங்லேயும் சார் இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா head of DOGE, department of government efficiency. இந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி என்னன்றதை நிச்சயமாக அந்த கவர்மெண்ட் பாலிசிஸு ப்ளஸ் அந்த கவர்மெண்ட்டில் என்னென்னலாம் பிளான்ஸு, அட்வான்ஸ்டு லெவல்ஸு இதெல்லாம் போயிட்டுருக்குன்றத அந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி அப்படின்ற அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இவங்க ஹெட்டாக இருக்காங்க. ஸோ ஒரு நாட்டினுடைய ஒரு பிரசிடெண்ட் வந்து எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு போஸ்டிங் அவங்களுக்கு. அவங்களுக்கு ஒரு சீனியர் அட்வைசராக இவங்க இலான் மஸ்க் சார் இருக்கிறாங்க. ஸோ அவங்க அப்படிப்பட்டவங்க சொன்ன கோட்ஸ் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். Best piece of advice is constantly you could have think about the things doing better. Constantly think about how you could be doing things better. How you could be doing things better. Constantly think about how you could be doing things better. என்ன அர்த்தம்? எப்பவுமே கான்ஸ்டன்ட்லினா கான்ஸ்டண்ட்டாக ஒரே மாதிரி, மேக்ஸில் கான்ஸ்டன்ட் சொல்லுவாங்க, ஒரே வேல்யூ தான் இருக்கும்.
இப்போ பையோட வேல்யூ 22/7, அப்படி இல்லைன்னா 3.14ன்னு நம்ம எழுதுவோம் மேக்ஸில். கான்ஸ்டன்ட்னு அப்படி தான், அது எப்போவுமே அப்படி தான் இருக்கும், மாறாது. ஸோ அதே மாதிரியே நீங்கள் கான்ஸ்டண்ட்டாக உங்களுடைய ஒரே எண்ணமாக நீங்கள் how you could be doing things better, உங்களால் ஒரு ஒரு விஷயத்தை எப்படி பெட்டராக பண்ண முடியும். பெட்டராக பண்ண முடியும்னா கம்பாரிசன், நேற்றை விட இன்னைக்கு எப்படி பண்ணலாம், இன்னையிலேருந்து நாளைக்கு எப்படி பண்ணலாம், நாளையிலேருந்து இன்னும் சில நாட்கள் கழித்து நம்ம எப்படி பண்ணலான்றத நாம் திங்க் பண்ணிகிட்டே இருக்கணும், யோசிச்சுக்கிட்டே இருக்கணுமா. அதே மாதிரி நம்மளே கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்கணும். இன்றைக்கி நம்ம எப்படி இந்த வேலை பண்ணியிருக்கோம், அடுத்த வேலை நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம கான்ஸ்டண்ட்டாக நம்ம திங்க் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்றது. So 384 billion US dollar, the richest person in the world Elon Musk sir, அவங்களுடைய ஒரு வேல்யூபிள் கோட் தான் இது. ஸோ உங்களுடைய லைஃப் வந்து எப்படி இருக்கணுன்றதை you have to think. எப்போவுமே வந்து you should have a think about yourself, how you could be better than on yesterday. So நீங்கள் முன்னாடியை விட எப்படி நீங்கள் இன்னைக்கு பெட்டராக நீங்கள் இருக்கணும் அப்படின்றத you have to design and always you should have a constant thinking. எப்போவுமே நம்ம கான்ஸ்டண்ட்டாக திங்க் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்றது தான். So friends, past is past, போனது போகட்டும். இனி வரும் காலங்களில் நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி நாம் ஒரு படி முன்னேற்றி முன்னேற்றி கொண்டு போய் நம்மளுடைய வாழ்க்கையை அடுத்த ஸ்டெப்புக்கு எடுத்துகிட்டு போகிறதுன்றதை எப்போவுமே நம்ம யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்காக நம்ம நிறைய ஸ்டெப்ஸு நம்ம எடுக்கணும். ஸோ இவங்க வந்து வேர்ல்ட்ஸோட ரிச்சஸ்ட் பர்சன் அவங்க. ஸோ அவங்களுடைய கோட்ஸு, அவங்க எந்தெந்த டெஸ்லா கார் எல்லாருக்குமே தெரியும், ஸ்பேஸ் எக்ஸ் அப்படின்னு தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ இவங்களுடைய இவ்வளோ பெரிய ஒரு விஷயங்களை சாதிச்ச உலகத்திலேயே நம்பர் 1 பணக்காரர் இலான் மஸ்க் சாரை பற்றி தான் இன்னைக்கு நான் கொஞ்சோண்டு சொல்லியிருக்கேன். ஸோ அடுத்தடுத்த நம்ம ப்ரோக்ராமில் வீடியோஸில் நிறைய நம்ம கற்றுக்கலாம். ஸோ நம்ம வாழ்க்கையில் நம்ம எப்போவுமே நம்மளுடைய டெவலப்மெண்ட்டை பற்றி நம்ம யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம இன்னைக்கு தோற்று போயிட்டோம், சரி பரவாயில்ல, சரி நாளைக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் பெட்டராக நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், எப்படி நம்ம ட்ரை பண்ணால் எப்படி நம்மளுக்கு சரியாக வரும் அப்படின்றத நம்ம திங்க் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ நீங்களும் யோசிச்சுக்கிட்டே இருங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை இலான் மஸ்க் சார் மாதிரி நீங்களும் ஒரு நாள் நம்பர் 1 பணக்காரராக வருவீங்க. So thank you friends, this is Latha.